இஸ்மாயில்.
ஆ சொல்லுங்க மேடம்.
என்னப்பா இது, ஒரு ஃபங்க்ஷன் போகணும்னா கார் இவ்வளவு டஸ்டா இருக்கு, காரை க்ளீன் பண்றது இல்லையா?
மேடம் பத்து நிமிஷம் சாப்பிட டைம் கொடுப்பீங்களே, அந்த கேப்பில் சர்வீஸ் பண்ணி காமிக்கிறேன் மேடம். நீங்கள் வாங்க மேடம் போகலாம்.
பத்து நிமிஷம் டைம் கேட்ட இஸ்மாயில், மாஸ் வீல் கேர்னா மாஸ் வீல் கேர் தான்.
மாஸ் வீல் கேருனா மாஸ் வீல் கேர் தான், என்றைக்குமே மாஸ் தான் மேடம்.
விநாயகான்னு சொன்னா ஃபர்ஸ்ட் நம்ம ஞாபகத்துக்கு வர்றது என்ன? என்ன? எலக்ட்ரானிக்ஸ். காரைக்கால்லையே T V, fridge, washing machine, A C, home appliances கம்மியான விலையில தரமா வாங்கணும்னா விநாயகால மட்டும்தான் கிடைக்கும்னு எல்லாருக்கும் தெரியும். இப்போ நம்ம விநாயகால பர்னிச்சர்களுக்கு தனித்தளம், மொபைல்களுக்கு தனி பிரிவு, பாத்திரங்களுக்கு தனித்தளம்னு மூணு மாடியில மிக பிரம்மாண்டமாய் காரைக்காலில் இதுவரை இல்லாத அளவுக்கு அனைத்து விதமான பாத்திரங்களும் கம்மி விலையில மிக மிக பிரம்மாண்டமாய் இப்ப நம்ம விநாயகால. அலைச்சலே இல்லாம வீட்டுக்கு தேவையான மொத்த பொருளையும் ஒரே இடத்துல வாங்கலாம்.
லிஃப்ட் மற்றும் பார்க்கிங் வசதியுடன் மிக பிரம்மாண்டமாய் விநாயகா எலக்ட்ரானிக்ஸ், காமராஜர் சாலை, சிஆர்சி பஸ் டிப்போ அருகில், காரைக்கால்.
ஃபைவ் ஸ்டார் ஆஃபர்ல
ஃபைவ் ஸ்டார் ஏசி உங்க பட்ஜெட்ல
நம்ம டார்லிங்ல.
நம்ம டார்லிங் ஏசி திருவிழால ஒரு ரூபாய் முன்பணம் மட்டும் செலுத்தி அஷூர் கிஃப்ட்களுடன் ஏசிகளை வாங்கிச் செல்லுங்கள்.
Good morning, sir. My name is Muhammad Sohail. My studying fourth standard. My school name is M A K International.
Golden dry fruits Karaikal பெரிய பள்ளிவாசலுக்கும் காத்தாப்பள்ளி கோடி சிக்னலுக்கும் இடையே தர்கா மார்க்கெட் அருகே டார்லிங் எலக்ட்ரானிக்ஸ் எதிரே நட்ஸ், டேட்ஸ், ஸ்பைசஸ், ஆர்கானிக் chocolates என்றே பிரத்யேகமான பிரம்மாண்டமான கோல்டன் ட்ரை ஃப்ரூட்ஸ், கேஷ்யூ, பாதாம், பிஸ்தா, Almond hazelnut, Rajma fig, dates, apricot, dry kiwi, black kavuni, flax seeds, star anise, cinnamon, cardamom, cranberry, makhana, dry fruits mix, Brazil nuts, mango slice, blueberry, almond candy, dried pomelo, dry lemon, strawberry.
Golden Dry Fruits, Golden Dry Fruits, Golden Dry Fruits, Golden Dry Fruits, Golden Dry Fruits.
இன்னும் இன்னும் உலக நாடுகளின் உன்னதமானவை அனைத்தும் கோல்டன் ட்ரை ஃப்ரூட்ஸில்.
Thirunallar road, Dargah market அருகில், டார்லிங் எலக்ட்ரானிக் ஷோரூம் எதிரில், காரைக்கால்.
பயகம்பர் வழியில் வந்த இறை ஒளி செல்வரே, இருள் நீக்கும் நாதரே, தெய்வீகரே, மஸ்தான் சாஹிபொலி. மலர் தென்றல் கவிதை பாடும் வங்கக்கடல் ஓரமே, வாழும் இரு தீபமே, தீவான் வலி காரை மஸ்தான் வலி. குறையில்லா மரபினிலே குலவழியில் உதித்த மாணிக்கமாம், வகைதீனின் மாமணியாம், கூர்மதி நன்னெறி சுடராம். குறையில்லா மரபினிலே குலவழியில் உதித்த மாணிக்கமாம், வகைதீனின் மாமணியாம், கூர்மதி நன்னெறி சுடராம். புகழ் துருக்கி தேசத்திலே உயர் மன்னர் ஆட்சியிலே, புகழ் துருக்கி தேசத்திலே உயர் மன்னர் ஆட்சியிலே, தீவான் வலி மஸ்தான் சாஹிபொலி. மலர் தென்றல் கவிதை பாடும் வங்கக்கடல் ஓரமே, வாழும் இறை தீபமே, தீவான் வலி காரை மஸ்தான் வலி. கருணை மனத்தாலே காரணம் நடத்திடும் அருள் ஜோதி, உங்கள் கிருபையை மன்றாடி பலன் பெறும் மக்கள் பல கோடி. கருணை மனத்தாலே காரணம் நடத்திடும் அருள் ஜோதி, உங்கள் கிருபையை மன்றாடி பலன் பெறும் மக்கள் பல கோடி. கண்ணல் காரை காலினிலே கமழும் மஸ்தான் சாஹிபொலி, கண்ணல் காரை காலினிலே கமழும் மஸ்தான் சாஹிபொலி, ஏக்கம் தீர்க்கும் ஏந்தல் வலி சாஹ அலி செய்தாவூத் வலி.
காரண திருவுருவே கனிவுடன் அருளிடும் குணநிதியே, பரிவுடன் குறை தீர்ப்பீர், காரியம் யாவிலும் நலம் சேர்ப்பீர். காரண திருவுருவே கனிவுடன் அருளிடும் குணநிதியே, பரிவுடன் குறை தீர்ப்பீர், காரியம் யாவிலும் நலம் சேர்ப்பீர். நாயன் தந்த மலஹரல் ஹக்கே, நாயன் தந்த மலஹரல் ஹக்கே, நலம் நாடும் நீதரே. நாயன் தந்த மலஹரல் ஹக்கே, நலம் நாடும் நீதரே. இமாம் திவான் சாஹிபே சாஹிபொலி ஞான சாஹிபொலி. உங்கள் திருவடி ஓரத்திலே தினம் தினமும் அருள்மழை பொழிகிறது. வந்து உருகிடும் இதயங்களும் நீங்கள் தரும் கருணையில் மலர்கிறது. உங்கள் திருவடி ஓரத்திலே தினம் தினம் அருள்மழை பொழிகிறது. வந்து உருகிடும் இதயங்களும் நீங்கள் தரும் கருணையில் மலர்கிறது. குறை தீர்க்கும் ஏந்தல் வழியே கோமான் நபி பேரரே, குறை தீர்க்கும் ஏந்தல் வழியே கோமான் நபி பேரரே, கல்வில் வாழும் நீதரே சாஹலி அப்பா மஸ்தான் வழி. உங்கள் கடைக்கண் பார்வையிலே காணும் துய கலைந்தே போகிறது. புகழ் தர்பார் நேரினிலே மதிவியக்கம் காரணம் திகழ்கிறது. உங்கள் கடைக்கண் பார்வையிலே காணும் துயர் கலைந்தே போகிறது. புகழ் தர்பார் நேரினிலே மதிவியக்கம் காரணம் திகழ்கிறது. கனிவோடு கேட்டால் போதும் அள்ளித்தரும் வேந்தரே, கனிவுடன் கேட்டால் போதும் அள்ளித்தரும் வேந்தரே, ஆற்றல் மிகும் நாதரே தீவான் வழி செய்தாவுதொலி.
இந்த மாநில மீதினிலே மாதவத்தின் அரசாய் திகழ்கிறது. விந்தை மேவிடும் வாசலிலே பேரின்ப நதிதான் தவழ்கிறது. இந்த மாநில மீதினிலே மாதவத்தின் அரசாய் திகழ்கிறது. விந்தை மேவிடும் வாசலிலே பேரின்ப நதிதான் தவழ்கிறது. புவி போற்றும் காரை நகரில் வாழும் ஞான செம்மலே, புவி போற்றும் காரை நகரில் வாழும் ஞான செம்மலே, வாரி தரும் வல்லலே தீவான் வலி மஸ்தான் சாஹேவலி. மலர் தென்றல் கவிதை பாடும் வங்கக்கடல் ஓரமே வாழும் இறை தீபமே தீவான் வலி காரை மஸ்தான் வலி. மரத்தின் நிழலில் இளைப்பாறலா, மகானின் அன்பில் இனிதாகலாம்.
ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم.
Welcome to my party, we're just getting started. A life is a dream or a nightmare scarring. Hand me a drink, cause I think I'm going all in. Get me a shrink who can catch me when I'm falling. Cover up my scars, flip the handlebars, crashing in my car, wake up in a bar. I'll be a superstar, just on my avatar. This world is so bizarre, empty out the reservoir.
Yeah. I'm taking six shots, yeah, straight to the face. And I wanna get lost, I'm sick of this place. Don't know how to stop when I'm feeling this way. So I'm taking six shots till I'm feeling okay. I think I'm going crazy, don't think I'll get home safe. So I'm taking six shots, all straight to the face. I'm taking six shots, are you coming with me? I'm taking six shots, yeah, straight to the face. And I wanna get lost, I'm sick of this place. Don't know how to stop when I'm feeling this way. So I'm taking six shots till